Okay, rolling action.
எதுக்குடா பார்க்கணும்? எதுக்கு பார்க்கணும்?
Rolling action.
எதுக்குடா பார்க்கணும்? எதுக்கு பார்க்கணும்? Sorry sorry.
ஆனால் அதுவும் கடந்தது தான்.
அதுவும் சேர்ந்து தான் வாழ்க்கை. ஓகே.
அப்போ நீ டிஸ்டர்ப் ஆக மாட்டியா? அப்போ நீ டிஸ்டர்ப் ஆக மாட்டியா? அப்போ நீ டிஸ்டர்ப் ஆக மாட்டியா? அப்போ நீ டிஸ்டர்ப் ஆக மாட்டியா?
என்ன தாண்டா பிரச்சனை உனக்கு?
அவனுக்கு நல்லவனா இருக்கிறதுனால அவனுடைய பிரச்சனையே.
ஆக்ஷன். ஆ, இங்கே பார்க்கு.
பார்க்கணும்னு தானே சொன்னீங்க.
ஆ, இப்போ தலையில் கொட்டு சங்கீதா அவரை.
எதுவுமே பண்ணாதவ சும்மா இப்படி இப்படி கொட்ட முடியுமா? சும்மா ஏதாவது சொல்லிட்டு.
இந்த கதை வந்து நான் சென்னையில் இருக்கும்போது ஆனந்தவனில் படித்த ஒரு சிறுகதை. அந்த கதையோட தலைப்பு என்ன, அதை எழுதுனது யார் அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு நினைவில் இல்லை. சில கதைகள் வந்து வாழ்நாள் முழுவதும் நம்ம கூடவே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு கதை தான் இது. அப்புறமா இடையமேலூரில் ஒரு சிநேகிதி ஒருத்தி இருக்கா. அவள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களையும் இதில் வச்சுருக்கோம். ஆக்சுவலாக அந்த பொண்ணு தான் நடிக்கிறதா இருந்தது. அப்புறம் கடைசி நேரத்தில் நடிக்க முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் சங்கீதா இதில் கமிட் ஆனாங்க. சங்கீதாவோட சங்கீதா வந்து டிக்டாக் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு வந்து அந்த டிக்டாக்ல வந்து அழுகிற மாதிரியான ஒரு காட்சி ஒன்று பண்ணியிருக்கோம். அது பார்த்ததுமே எனக்கு, ஏன்னா இந்த கதைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் அந்த அழுகிற காட்சி, உடனே கமிட் பண்ணோம். Thankaraj தோழர். Thankaraj தோழர் வந்து கூப்பிட்டதுமே நிறைய ஆர்வம் காட்டினார், நிறைய சப்போர்ட் பண்ணார். கிட்டத்தட்ட அவர் ஒரு இணை இயக்குனராகவும் இந்த படத்தில் இருந்தார் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கிறேன். அதுக்கு பிறகு வந்து Thamizharasan Thamizharasan வந்து உதயம் தான் எனக்கு அறிமுகப்படுத்தினாப்புல. நம்ம ஜோக்கர்ஸ் அப்புறமா தொடர்மலை ரெண்டு படத்துக்கும் அவர் தான் கேமராமேன் நம்ம குறும்படத்துக்கு. அப்போவே அவரை பார்க்கும்போது இவரை நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஒரு ஊரில் ஒரு பேய் இருந்துச்சான் படத்தில் நடித்த தனம் மேடத்துக்கிட்ட இந்த கதையை சொன்னேன். அப்போ யாரை நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிறப்போ அவங்க தான் வந்து நம்ம தமிழரசனை நடிக்க வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க தான் முதல்ல ரெக்கமெண்ட் பண்ணாங்க. நம்ம தமிழரசன் வந்து இப்போ காலையில் அஞ்சு மணிக்கு படப்பிடிப்பு அப்படின்னா நாலரைக்கெலாம் கால் பண்ணிடுவார். அண்ணே நான் ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதையும் நான் இங்கே சொல்லி ஆகணும். அதுக்கு பிறகு உதயாவும் நடிச்சிருக்காப்புல. Uthaya வந்து இந்த வருடம் மட்டும் நம்ம படத்தில் வந்து மூணு படத்தில் நடிச்சிட்டாப்புல. ஜோக்கர்ஸ், அப்புறமா தொடர்மலை, இது மூணாவது படம். Uthaya வந்து நிறைய குறும்படங்கள் இயக்கியிருக்காரு. அவர் என்ன கேரக்டர் கொடுத்தாலும் பண்ணுவாருங்கிற அளவுக்கு அவர்கிட்ட நிறைய திறமைகள் இருக்குது. அதை நீங்கள் இந்த இந்த மூணு படமுமே வெரைட்டியாக பண்ணியிருப்பார். நல்ல ஒரு திறமையான ஒரு நண்பர் அவர். அதுக்கு பிறகு இந்த படத்தில் வந்து Muthamizh முத்தமிழும் இந்த வருடம் நம்ம படத்தில் நம்ம இயக்கத்தில் மூணு படங்கள் நடிச்சிருக்காப்புல. சில்க் பார், அதுக்கு பிறகு சிறகு, இது மூணாவது படம்.
Muthamizh வந்து கடைசி நேரத்தில் தான் கமிட் ஆனார். நாளைக்கு ஷூட்டிங்னா இன்றைக்கி அவருக்கு ஃபோன் பண்ணுறேன். ஆக்சுவலாக அந்த பொண்ணுக்கு கணவனாக நடிக்கிறதுக்கு ஆள் ஏற்கனவே ஒருத்தரை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம். டிரைவிங் தெரிஞ்சிருக்கணும், கார் வச்சுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. கடைசி நேரத்தில் அவர் வரல. அப்புறம் நானே நடிச்சிடலாமா அப்படின்னு கூட தோணுச்சு. நல்ல வேளை அது நடக்கலை. அப்புறம் Muthamizh கால் பண்ணேன். அப்புறம் அப்படி தான் அவர் கமிட் ஆனார். முத்தமிழுக்கு வந்து கதை கூட சொல்லலை. நான் ஒரே ஒரு விஷயம் சொன்னேன், ரெண்டு குழந்தைக்கு அப்பாவை நீங்கள் நடிக்கிறீங்க, தாடி இருந்தால் சேவ் பண்ணிடுங்க அப்படிங்கிறது மட்டும் தான் சொன்னேன். நான் நல்ல கதை நாலேஜ் உள்ளவர். அதை சார்ந்த சில படங்கள்லாம் சொன்னார். பூ, அப்புறம் அந்த பிரேமம் படத்தை பற்றிலாம் பேசினோம். அப்புறமா அந்த சேரன் சார் படத்தை பற்றிலாம் பேசினோம். தேடி மிஸ் ஆகி கடைசியில் Thamizharasan அவங்க சொந்தக்கார பொண்ணை கூப்பிட்டு வந்தார், அனாமிகாங்கிற பொண்ணு. அப்புறம் இந்த சங்கீதா ஒரு பொண்ணு அவங்க பொண்ணு கூப்பிட்டு வந்துச்சு, கோகிலா. இந்த படத்தில் வந்து மூன்று தேவதைகள் நடிச்சிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தோட லொக்கேஷன் மூணு இடம். ஒன்று வந்து திருமலை, அங்கே தான் முதல் நாள் நாங்கள் ஷூட்டிங் பண்ணோம். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் விட்டுட்டு அப்புறமா பேரில்லாத மரம் மானாமதுரை, அங்கே ஷூட்டிங் பண்ணோம். மூணாவது வந்து பிள்ளத்தி கருப்பு கோயில். நாங்கள் ஏற்கனவே வந்து திருமலையில் வந்து கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாங்க ஒரு கவுபாய் படம் ஏற்கனவே ஒன்று பண்ணியிருக்கேன். இது ரெண்டாவது படம். இரண்டாவது வந்து பேரில்லாத மரம் வந்து பரதேசி படம், பாலா சாரோட படம் அங்கே எடுத்திருக்காங்க. அதன் மூலமாக தான் நிறைய பேருக்கு அப்படி ஒரு இடம் இருக்குதுங்கிறதே தெரியும். ரொம்ப நாளாக அங்கே எடுக்கணும்னு எனக்கு ஆசையாக இருந்தேன். அது நிறைவேறிடுச்சு. நாங்கள் போன எல்லாருமே அந்த லொக்கேஷன் புதுசு, எல்லாருக்குமே அந்த லொக்கேஷன் புதுசு. நம்ம மானாமதுரை கார்த்தி நண்பர்கள் கலைக்குமார், சரவணன் தான் எங்களோட வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அதுக்கடுத்து வந்து பிள்ளத்தி கருப்பு கோயில் தோழர் Thankaraj தான் வந்து அந்த கோயிலை வந்து சொன்னார். இப்படி தான் அந்த லொக்கேஷன்லாம் எங்களுக்கு அமைஞ்சிச்சு. அப்புறம் முத முதல்ல நான் இந்த கதையை வந்து தோழர் தங்கராஜ்கிட்ட தான் சொன்னேன். சொல்லும்போது கிளைமாக்ஸை நாங்கள் வேறு மாதிரி வச்சுருந்தோம். என்னென்னா, ஒரு காதலன் தன்னோட காதலிக்கு வந்து கல்யாணம் ஆயிடுச்சு, கோயம்புத்தூர் கட்டி கொடுத்து போயிட்டா. அவள் ரொம்ப நாள் கழித்து குழந்தை குட்டியோட தன்னோட சொந்த ஊருக்கு சாமிபுரத்துக்கு வர்றா. அங்கே அந்த கோயிலில் அவளை வந்து பார்க்கணுங்கிறதுக்காக சாமியார் வேஷம் போட்டு இவன் வர்றான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சி. இப்போ வந்து சாமியார் வேஷம் போட்டு வந்து பார்த்துடுறான். அப்புறம் இந்த செட்டு ஃபுல்லாக போய் தண்ணி அடிக்க போயிடுது. இப்போ இந்த பொண்ணு சாமி கும்பிட்டு தன்னோட காரில் கணவன் குழந்தைகளோட கோயம்புத்தூர் போகிறா. எல்லாரும் தூங்கிடுறாங்க தன்னோட வீட்டில். இவ வந்து எல்லாரையும் தூங்க வச்சுட்டு அந்த டயத்தில் எந்திரிச்சு மொட்டை மாடிக்கு வந்து அங்கே உட்காந்து அழுகிறா அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சி நாங்கள் முன்னாடி நாங்கள் பேசியிருந்தோம். அது என்னாச்சுன்னா, எங்களுக்கு கார் கிடைக்கல, ரெண்டாவது வீடு கிடைக்கல. அப்புறமா இன்னொரு காட்சியும் நாங்கள் வச்சுருந்தோம். என்னென்னா, காதலன் வந்து பழைய காதலன் வந்து அவளை சந்திக்கும் போது அங்கே அதே கோயிலில் வந்து ஒரு பரதநாட்டிய கிளாஸ் ஒன்று நடந்துகிட்டு இருக்கு, ஒரு பில்டப்புக்காக வச்சுருந்தோம். அப்போ அந்த பொண்ணுங்களும் வரலை கடைசி நேரத்தில். இப்போ தோழர் Thankaraj கூட கேட்டார், என்ன தோழர் இப்படி ஆயிடுச்சு, தேதியை மாற்றி வச்சிடலாமா அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், பரவாயில்ல விட்டுருங்க, பரதநாட்டிய கிளாஸ் வேண்டாம், வீடு வேண்டாம், கார் வேண்டாம், நம்ம கோயிலே வச்சு முடிச்சிருவோம், கோயிலே அழுகிற மாதிரியான ஒரு காட்சி எடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதே மாதிரியே எடுத்து முடிச்சாச்சு. அப்புறம் கார் கூட கடைசி நேரத்தில் அந்த அர்ச்சகர் வேணா காரு சாட்டை ஏதாவது எடுக்கிறதுனா கூட எடுத்துங்கன்னு சொன்னதுனால அதை எடுக்கிற எடுக்க முடிஞ்சிச்சு எங்களால். இப்போ வந்து காதலன் வந்து சாமியார் வேஷம் போட்டு அவளை பார்க்குறதுக்கு வர்றான். இவன் வந்து அவனை பார்க்குற மாதிரியான ஒரு காட்சி படத்தில் வைக்கவே இல்லை. அதில் எனக்கு உடன்பாடே இல்லை. சங்கீதா கூட சொன்னுச்சு, சார் அதை எடுத்துருவோம் சார், வேணும்னா வச்சுக்கலாம், இல்லைன்னா வேண்டாம் எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு. அதனுடைய திருப்திக்காக நான் எடுத்தனே தவிர அப்போ கூட நான் இதை வைக்கக்கூடாதுங்கிற முடிவில் தான் இருந்தேன். எனக்குள்ளேயும் ஒரு பயம் இருந்துச்சு, இதை எப்படி புரிஞ்சுக்க போகிறாங்க அப்படின்னு. படத்தோட தயாரிப்பை பற்றி இங்கே பேசியே ஆகணும். என்னென்னா, முத நாள் திருமலை ஷூட்டிங் போகிறப்போ நாளைக்கு ஷூட்டிங்கு, இன்றைக்கி பெட்ரோலுக்கு கூட காசு இல்லாமல் இருந்துகிட்டு இருந்தேன். அப்போ பாண்டியராஜா அண்ணன்கிட்ட போய் சொன்னேன், இந்த மாதிரி நாளைக்கு ஷூட்டிங்னே பெட்ரோல் காசு வேணும், ஒரு நூறுரூவா இருந்தால் கொடுங்க அப்படின்னு. அவர் டக்குன்னு பாய பாக்கெட்டில் கை விட்டினாரு, நூ நூற்றம்பது ரூபா இருந்தது எடுத்து கையில் கொடுத்தாரு. முதல் தயாரிப்பாளர், இந்த படத்தோட முதல் தயாரிப்பாளர்னு சொன்ன போனால் பாண்டியராஜா அண்ணன். அதுக்கடுத்து மானாமரி லொக்கேஷனில் வந்து அவங்க பார்த்துக்கிட்டாங்க, கார்த்தியோட நண்பர்கள் கலைக்குமார் பார்த்துக்கிட்டாங்க. இங்கேயே நம்ம கோயிலில் எடுக்கும்போது காலையில் பார்த்தா டீ வடைன்னு நம்ம அர்ச்சகர் எங்களுக்கு வாங்கி கொடுத்தாரு. இப்போ தயாரிப்புங்கிற ஒரு விஷயமே எல்லா படங்களுக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கு. நம்ம சிவகங்கையில் நல்ல கலைஞர்கள் இருக்காங்க, நல்ல டெக்னீஷியன் இருக்காங்க. உங்களுக்கு நடிக்கணுங்கிற ஆர்வம் இருந்ததுன்னா, அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, வயது வரம்பெல்லாம் தேவையில்லை. என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்கள் ஃபோட்டோ அனுப்புங்க. தொடர்ந்து நம்ம நல்ல படைப்புகளை நம்ம பண்ணிக்கிட்டே இருப்போம், சேர்ந்து பயணிப்போம். அப்புறம் நம்ம Annam R G studio channel வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நல்ல காணொளிகளை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.